Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான கிறிஸ்பியான Srilankan style spicy pakoda என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு பக்கோடாக்கு தேவையான 300 கிராம்ஸ் கடலை பருப்போட தேவையான அளவு நார்மல் வாட்டர் சேர்த்து 4 மணித்தியாலம் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக 10 சின்ன வெங்காயங்களை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இனி மிக்சி ஜார் ஒன்றில் 7 பல்லு வெள்ளைப்பூடையும் ஒரு துண்டு இஞ்சியையும் இதோட 4 ஹவர்ஸ் ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா கழுவி தண்ணியை வடிச்செடுத்து சேர்த்துக்கொள்கிறேன். ஃபஸ்ட்டுக்கு வெள்ளைப்பூடையும் இஞ்சியையும் சேர்த்து அரைக்கும் போது கடலைப்பருப்பை கொஞ்சமாக சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுக்க வேணும். இனி ஒரே தடவையில் எல்லாத்தையும் அரைக்காமல் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக இல்லாமல் நொறுவல் நொறுவலாக அரைச்செடுத்து கொள்ளுங்க. அரைச்செடுத்த கடலை பருப்போட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த சின்ன வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், 1.5 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்த 3 நெட்டி கருவேப்பில்லை, 1 டேபிள் ஸ்பூன் சிவப்பு வறுத்த அரிசிமா, இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வறுத்த சிவப்பரிசிமாக்கு பதிலாக வறுத்த வெள்ளை அரிசிமா அல்லது அவிச்ச கோதுமைமா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொள்ளலாம். நான் மிக்ஸ் ஆகி பொரிக்கிறதுக்கு ஏற்ற பதத்தில் உதிரி உதிரியாக இருக்குது. இனி பக்கோடாவை பொரிச்செடுத்து கொள்ளுவோம். அடுத்ததாக ஃப்ரை பேன் ஒன்றில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் கார்னிஷ் பண்ணுறதுக்காக 2 நெட்டி கருவேப்பிள்ளைய ஈரத்தன்மை இல்லாமல் சேர்த்து ஃப்ரை பண்ணி கொள்கிறேன்.
இனி பகோடா மிக்சரை எடுத்து நான் காட்டுறது போல எண்ணெயில் சின்ன சின்னதாக உதிர்த்தி விட்டு பொரிச்செடுத்து கொள்ளலாம். டக்கண்டு கருக பாக்கும் குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டே பொரிச்செடுத்து கொள்ளுங்க. மீடியம் கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வந்த உடனே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதே போல் எல்லாத்தையும் பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இந்த பக்கோடாக்கு இப்படித்தான் ஷேப் இருக்கணுமென்ட்டு இல்லை, விரும்பின மாதிரி பொரிச்செடுத்து கொள்ள இயலும். பட் சின்ன சின்னதாக உதிர்த்தி பொரிச்செடுத்து கொண்டா நல்ல கிறிஸ்பியாக வரும். வாவ், சூப்பர் டேஸ்டியான கிறிஸ்பியான Srilankan style spicy pakoda ready ஆயிட்டுது. கிறிஸ்பியான இந்த பக்கோடாவை ஃப்ரை பண்ணின கறி லீவ்ஸோட சேர்த்து சாப்பிடும்போது ஸ்பைசியாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.